உங்களுக்கு கொண்டாட்டம் பிறப்புரிமை, அதை யாருக்காகவும் எது கொடுக்காம விட்டு கொடுக்காம வாழணும். கொண்டாட்டம் யாரோட பிறப்புரிமை? உங்களோட பிறப்புரிமை. அதை யாருக்காகவும் எதற்காகவும் என்ன பண்ணவே கூடாது.
அடிப்படையே தப்புடா மாங்கா. நீ ஒருத்தன் தான் கொண்டாட்டம் சொல்லுங்கிற, ஏன்னா நீ கொண்டாடணும் சைக்கோ நாயே. எவனோ சொல்ல, அடிப்படை ஆன்மீகமே தப்பு உன்கிட்ட. போய் படிடா ஒழுங்கா.
தொல்லை இரும் பிறவிச் சூழும் தளை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே போற்றி. மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. ஆய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுகழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை.
அடி பீவாசம் உள்ளவள் பீரலு உடம்புக்கு பூவாசம் எதுக்கடி, பூதம்பாய் பூவாசம் எதுக்கடி, போராட்டம் செய்து புழுத்த உடம்பிற்கு.
எப்படி வேறு வேறு சரியாக இருக்க முடியும்னா, கடவுள் தெரியாது, கடவுள் எப்படி இருக்குதுன்னு கேட்கவே இல்லை, கடவுளை பற்றின இலக்கணங்களை யாரோ கற்றுக் கொடுக்குறாங்க, ஆளாளுக்கு ஒரு பொம்மை வச்சுக்கிறாங்க, நம்மக்கிட்டேயே ஒரு ஆறு மதம் இருக்குது, ஆறு விதமான கோட்பாடுகளோடு இருக்கிறான், ஆறு பேருமே குருடன். இப்போ இல்லைங்க,
அந்த பயம் இருக்கட்டும். வா சுருதி.
யானையை தடவி பார்த்த கதை தான் இவனுக்கு கதை. இவனுக்கு ஒருத்தன் மூக்கை பு தும்பியை பிடிச்சிட்டானுங்க, ஒருத்தன் காதை பிடிச்சிட்டானுங்க, ஒருத்தன் காலை பிடிச்சிட்டானுங்க, ஒருத்தன் வாழை பிடிச்சிட்டானுங்க. இந்த ஆறு பயலுமே குருட்டு பயலுக. யானை ஆறோடவும் இருக்குது. ஆனால் குருட்டு பயலுக்குன்னா தான் தெரியும், தொடப்பு மாதிரி இருக்குது, தூண் மாதிரி இருக்குது, உலக மாதிரி இருக்குது, முறம் மாதிரி இருக்குதுன்னு தான் தெரியும். ஏன் பூரா பயிலும் என்ன வாங்குறான்? குருடனாங்கிறான். சொன்னால் குரு.
எக்ஸ்கூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. சுருதி, சுருதி.